அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகா சரணம்.
நிறைமதி முகம் என தொடங்கும் சுவாமிமலை திருப்புகழ். நிறைந்த முழுமையான பூரணச்சந்திரன் பௌர்ணமி ஒளியை ஒத்த முகம் உடைய, ஒளி என்பது பிரகாசமான வெளிச்சம், நெறி வழிகாட்டும் விழி, விழியால் கண் கண்களில் ஜாடை காட்டுவதன் மூலமாக வழி காட்டும், எந்த வழியாக செல்ல வேண்டும் என்று சொல்லிக் கொடுக்கும். கணை எனும் நிகராலே, கணைனா அம்பு, நிகர் அப்படின்னா போர், போர் தொடுக்கக்கூடிய அம்பினை ஒத்த விழிகள். உறவு கொள், பொன் பொருள் உணர்வு உயிர் இதை எதிர்பார்த்து உறவு கொள்ளுகின்ற மடவர்கள் மாதர்களுடைய உறவு ஆகுமோ, எனக்கு ஆகுமோ, ஆகாது. இது மாதிரி கொஸ்டின் கேட்குறாருன்னா ஆகாது அப்படின்னு அர்த்தம். உன் திருவடி, உன்னுடைய இரு திருவடிகள் இனி அருள்வாயே, இனிவ இனியாவது எனக்கு அருள்வாயாக. மறைப்பயில் மறைகள் வேதங்கள் தொழும் அரி திருமால் திரு லக்குமி இவர்களுடைய மருமகனே. மறுவளர் எதிரிகள் பகைவர்கள் அசுரர்கள், அசுரர்களாகிய பகைவர்கள். குலகாலா அவர்களுடைய குலத்தை அழிக்க வந்த காலன். நிறைய இடங்கள்ல இந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறாரு. அசுரர்களோட குலத்தை அழிக்க வந்த காலன் முருகன் அப்படின்னு. குரமகள் குறவர் மகள் வள்ளி அம்மை தன்னை மனம் அவரை மனம் புரிந்து கொண்டு நமக்கு அருள் செய்பவனே. குருமலை சுவாமி மலையில் மருவிய பெருமாளே. திருவேரகம் சுவாமி மலை, குருவாக இருந்து அருளிய அந்த மலை. இங்கே என்ன அவர் கேட்குறாருன்னா க இறைவனோட முருகனோட இரு திருவடி கேட்குறாரு, அருள்வாயாகன்னு கேட்குறாரு இந்த பாட்டில். ஒரு தடவை ஃபுல்லாக பார்த்துடலாம். நிறைமதி முகம் எனும் ஒளியாலே, நெறி விழி கணை எனும் நிகராலே, உறவுகொள் மடவர்கள் உறவாமோ, உன் திருவடி இனி அருள்வாயே. மறைபயில் அரி திரு மருகோனே, மறுவளர் அசுரர்கள் குலகாலா, குரமகள் தனை மணம் அருள்வோனே, குருமலை மருவிய பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.